சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க. ஆமாம், சரிம்மா, ஓகேம்மா, சரிம்மா, அப்படியே ஆகட்டும்மா. சாப்பிடுங்க. ஆ சரிம்மா, சரிம்மா, ஓகேம்மா, அப்படியே ஆகட்டும்மா. மாமி வரீங்களா? இல்லை, மாமி வராங்களா காக்கா கொடுக்கறதுக்கு? ஆ சரிம்மா, சரிம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா. ஆ சரி சரி, ஓகே ஓகே. சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. ம். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. தேங்காய் உடைக்கிறான்னு நினைக்கிறேன். சரி, ஓ சரிம்மா, ஓகேம்மா, ஓகேம்மா. திருநெல்வேலிலேருந்து மாமி வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அம்மா உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க. சாப்பிடுங்க. சாப்பிடு. நிறைய எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. ஆ சரி.